சரிபார்ப்பு SIR தேவை என்கின்ற கொள்கையைத்தான் Desiya Makkal Sakthi கொண்டுள்ளது. ஏன்னா சீர்திருத்தம் செய்ய வேண்டும். தேர்தலுக்கு முன்னாடி வாக்காளர் பட்டியலை சரி செய்ய வேண்டியது சட்டத்திற்குட்பட்டது. அதனால் அதில் எந்த கருத்தும் கிடையாது. ஆனால் நடக்கின்ற முறைகளை பார்த்தாக்கா வேதனை அளிக்கிறது. ஏன்னா அதே கட்சிக்காரர்கள் அதை வச்சு தான் இந்த அதிகாரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அதிகாரிகள் பற்றாக்குறை, வேலை பளு ஆயிரம் சொல்லலாம். ஆனால் தேர்தல் ஆணையத்திற்கு அரசியல் சாசனத்தில் உச்சபட்ச அதிகாரத்தை வழங்கியுள்ளது. அந்த அதிகாரத்தை கொண்டு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டால் செய்ய வேண்டும். ஆனால் இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா செய்யல, கட்சிக்காரர்களை வச்சு செய்யறாங்க. இந்த கட்சிக்காரர்களுக்கெல்லாம் யார் சம்பளம் கொடுக்கிறது? இவங்களுக்கு ரெவென்யூ அதிகாரிகளுக்கு பற்றாக்குறை என்று சொல்லி 2000லேருந்து 4000 வேணும்னு கேட்கும் போது இந்த கட்சிக்காரர்களை யார் பணம் கொடுப்பது? ஏதோ ஒரு பின்பலம் இருக்கணும் இல்லையா? அது யார்? அது இவர்களுக்கு சம்பளம் கொடுத்து வேலை செய்யறாங்களா இல்லது என்ன நோக்கத்துல வேலை செய்யறாங்க? பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் அதே குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கிறது. மேலும் அந்த ஃபார்ம்ல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய மொபைல் நம்பரும் குறிப்பிடணும். இந்த மொபைல் நம்பர்கள் இந்த கட்சிக்காரர்கள், அதாவது ஆளுங்கட்சி தான் முழுக்க செய்து கொண்டிருக்கிறது. திமுக கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் ஊழல் வகை தான். ஏன் கலெக்ட் பண்றாங்க? தேர்தல் வர்ற நேரத்தில் ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு கட்சி முதலாளிகள் இருப்பாங்க, ஒரு பெருந்தலைகள். அதை பங்கு போட்டு அவர்களிடத்த வேலை செய்பவர்களுக்கோ யாருக்கோ இந்த மொபைல் நம்பர்களை கொடுத்து இன்னைக்கு ஜிபே மூலமாகவும் பணம் கொடுக்கலாம். எந்த ஆதாரத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. அதாவது வீடு வீடா ஸ்டிக்கர் ஒட்டி இருக்காரு தயாநிதி மாறன். தேர்தலில் நின்ன இந்த முறைகேடை எடுத்து சொல்ற நீதிபதி கிட்ட, நீதிமன்றங்கள் கிட்ட வழக்கு போடுற, தள்ளுபடி செய்யறாங்க. இப்போ உச்ச நீதிமன்றத்தில் போட்டிருக்கோம் மேல்முறையீடு. எவ்வளவு செலவு, எவ்வளவு பண்ணணும்? இந்த கேடுகட்ட அரசியலை சரி செய்வதற்காக எவ்வளவு தான் உழைக்க முடியும்? மக்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் இந்த கேடுகட்ட அரசியல் கேடு கெட்டதா தான் இருக்கும். அப்புறம் குழந்தைங்க பாலியல் வன்கொடுமை, எங்க பார்த்தாலும் லஞ்ச ஊழல், கனிம கொள்ளை, எல்லாம் நாட்டை கொள்ளை அடிப்பது தான் திட்டம். கொள்ளையடித்து விட்டு அதை வைத்து சம்பாதித்துக் கொண்டு இவர்கள் சுகபோகமாக வாழ்வதற்கு அந்த ராஜாங்க சிம்மாசனம், முதலமைச்சர் என்ற சிம்மாசனத்திலே, அமைச்சர் என்கின்ற சிம்மாசனத்திலே 10 பேர் வந்து காலில் விழுறதும் வணக்கம் அடிக்கிறதும், இதுக்காக ஒரு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு பேசாம நம்ம ஆங்கிலேயன்கிட்டயே கொடுத்திருக்கலாம். அவனாச்சும் நாட்டை வளர்ச்சியை எடுத்து சென்றிருப்பான். அயோக்கியத்தனமான அரசியல், கேடுகட்ட அரசியல். இதை நேர்மையாக மாற்ற வேண்டும் என்கின்ற முயற்சியிலே Desiya Makkal Sakthi Katchi படும்பாடுபட்டு கொண்டிருக்கிறது.